பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தினத்திலே ஒரு ஆவிக்குரிய ரகசியத்தை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னோடு கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன் நிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாயிருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார். ஹல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மூன்று விதமாக வேதம் எடுத்து சொல்லுகிறது. அதாவது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு வறண்ட நிலமாக இருக்க முடியும், வறண்ட பகுதியாக இருக்க முடியும், அல்லது ஒரு அழகான வீடாக இருக்க முடியும், அல்லது ஒரு தேவாலயமாக இருக்க முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை ஒரு வறண்ட நிலம் என்று சொன்னால், வறண்ட நிலம் என்று சொல்லப்படுகிற இடத்துல தங்குவதற்கான எந்த பகுதியும் இருக்காது. அதாவது வாசிக்கப்பட்ட பகுதியிலே நாற்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து திரிந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ் ஆவிக்குரிய வாழ்க்கை, அதாவது இந்த உலக வாழ்க்கையை விட்டு தனிப்பட்ட வாழ்க்கையாக, உலக வாழ்க்கைக்கு ஒவ்வாத தனிப்பட்ட வாழ்க்கையாக, இந்த இயேசு கிறிஸ்து சொன்னது போல அவனுக்குரியது என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று இயேசு அறிக்கை பண்ணு பண்ணினது போல நம்முடைய வாழ்க்கையும் பிசாசுக்குரியது, அசுத்த ஆவிக்குரியது என்னிடத்திலே ஒன்றுமில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்வோமானால் வெளியேறுகிற அசுத்த ஆவிகள் உள்ளே திரும்பி வருவதற்கு இடம் கிடைக்காமல் போய்விடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அதே சமயத்தில் நம்முடைய வாழ்க்கை ஒரு வீடாகவும் ஒரு ஆலயமாகவும் இருக்க முடியும். ஒரு வீடாக இருக்கிற பட்சத்தில் அந்த வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும், ஒரு சுகமான வாழ்க்கையை வாழ்வதற்கு, ஒரு குடும்பம் வாழ்வதற்கு, அதாவது கணவன் மனைவி பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் என்று சொல்லி அப்போ ஒரு பெரிய குடும்பமே வாழ்வதற்கு ஏற்ற வகையிலே எல்லா காரியங்களும் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வீடாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள முடியும். அப்படி இருக்கும்போது இந்த சத்துரு, அதாவது அசுத்த ஆவி புறப்பட்டு வெளியே போனவன் திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த வீடு ஜோடிக்கப்பட்டிருக்கிறதாக கண்டு அவன் வேறு ஏழு பொல்லாத ஆவிகளோடு உள்ளே வருகிறதாக பார்க்கிறோம். அப்படியானால் அந்த இடத்துல என்ன பிரச்சனை? இந்த ஆலயத்திலும் சரி, இந்த வீட்டிலும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதாக பார்க்கிறோம். என்ன பிரச்சனை என்று சொன்னால், அசுத்த ஆவி வெளியேறு வெளியேறின போது அவனை மீண்டும் வராதபடிக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய காவலாளி உள்ளே இல்லை. காவலாளி வீட்டுக்குள்ளேயோ வீட்டுக்கு வெளியேவோ காவலாளிகள் இருப்பார்களே ஆனால், எதிர்த்து நிற்கக்கூடிய காவலாளிகள் இருப்பார்களேயானால், வெளியேறின அசுத்த ஆவி ஒருபோதும் திரும்ப வராது என்று இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் இந்த அசுத்த ஆவிக்கு எதிர்த்து நிற்கிறவர். பரிசுத்த ஆவியானவர் அந்த குடும்பத்துக்குள்ளே இருந்தால், பரிசுத்த ஆவியானவர் உங்கள் இருதயத்துக்குள்ளே இருந்தால், பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ளே இருந்தால், அவர் இந்த அசுத்த ஆவியை எதிர்த்து நிற்பார். அந்த வீட்டு அந்த வீடு ஜோடிக்கப்பட்டதாக இருந்தாலும் காவலாளியாக பரிசுத்த ஆவியானவர் இருக்கும் பொழுது எந்த அசுத்த ஆவியும் திரும்பி உள்ளே வர முடியாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அது வேறு ஏழு பொல்லாத ஆவிகளோடு வந்தாலும் அதை எதிர்த்து போரிடுகிற பரிசுத்தவான்களும் பரிசுத்த ஆவியானவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அந்த இடத்திலே ஜீவிக்கிறார் என்று சொன்னால், அதாவது வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், என் வசனத்துக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து வாழ்ந்தீர்கள் என்றால், என் வசனத்தை நீங்கள் கை கொண்டீர்கள் என்று சொன்னால், அப்பொழுது நானும் என் பிதாவும் வந்து உங்களுக்குள்ளே வாசமாயிருப்போம் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வோமானால், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோமானால், வெளியேறுகிற எந்த பசு எந்த அசுத்த ஆவியும் திரும்ப ஏழு பொல்லாத ஆவிகளோடு உள்ளே குடிபுக வர முடியாது என்று இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்வோம். ஆண்டவர் தாமே பரிசுத்த ஆவியினால் நம்மை நிரப்பி நம்மை தொடர்ந்து வழிநடத்துவாராக. நம்முடைய இல்லங்களையும் நம்முடைய உள்ளங்களையும் அவர் பாதுகாப்பாராக. ஆமேன்.